கைதி கைதி தான் முதல்ல பார்க்குறோம். பார்த்த உடனே நான் வந்து கைதி படத்தை தெலுங்குல டப் பண்ணும்போது நான் வந்து என் ஃப்ரெண்டு தான் ரைட்டர். நான் அவன்கிட்ட கெஞ்சினேன், டேய் நான் ட்ரை பண்றேன்டா, நான் ப்ளீஸ்டா, நான் வந்து அவனுக்காக இந்த இந்த கேரக்டருக்கு நான் நான் டப் பண்றேன்டா அப்படின்னு சொல்லி. அவனா சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் வாய்ஸ் டெஸ்ட் கொடு, உன்னால முடியுமான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நானும் டம் கட்டி பார்க்குறேன், அந்த ரீச்சே பண்ண முடியல. ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன், இல்லை நான் ஃபெயிலியர், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நான் இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, எல்லாருமே அவங்களுடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து இந்த மேடைக்கு வர்ற வரைக்கும் அவங்க எப்படி என்னென்னலாம் கோத்ரூ பண்ணாங்கன்றது ரொம்ப பர்சனலாவே எனக்கு தெரியும். ஸோ அதனால அது எனக்கு இன்னும் கூடுதலான சந்தோஷம். முக்கியமா நான் விஷாலுக்கு மட்டும், விஷால் நான் கடைசியா வரேன்டா. இன்னொன்று என்னன்னா, இப்போ காளினா ஃபர்ஸ்ட்லேருந்து காளினா வந்து இப்போ சிபி சொன்ன மாதிரி தான், யாரு என்ன உதவிய என்ன விஷயத்துக்காகவே எந்த டைம்ல கேட்டிருந்தாலும் அதை செய்ய தயங்காத ஒருத்தர். அது வந்து அவர் அவர் சொன்னது வந்து ரொம்ப மிகை போல தெரியும். ஆனா அது அது வந்து மிகை இல்லாம சொன்னா ஆக்சுவலா எவ்வளவு சொன்னாலும் காளியண்ணாவை பத்தி கம்மி தான். அவர் கேரக்டர் எப்படியோ கிட்டத்தட்ட அவரோட டேலண்ட்டும் அப்படிதான். ஆஹ் நான் வந்து நிறைய சமயங்கள்ல காளினா வந்து அவருடைய அவருடைய அவர் பண்ணியிருக்கிற வெரைட்டி ஆஃப் ரோல்ஸை அவர் கிட்டத்தட்ட பெரிய கேலரியை கிரியேட் பண்ணிட்டாரு. நான் ரொம்ப ஷார்ட் ஃபிலிம் சமயத்துல காளினாவை பார்த்து நாமளும் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அவர்கிட்ட கேட்டா அவர் வேற மாதிரி சொல்லுவாரு. ஆனா உண்மை என்னன்னா, உண்மையாவே காளினாவை பார்த்து நம்மளாம் இந்த மாதிரிலாம் நடிக்கணும், இந்த மாதிரிலாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்ச ரொம்ப சொற்பமான நடிகர்கள்ல காளி அண்ணா ஒருத்தர். அப்புறம் டிஎஸ்கே, அவரு முக்கியமா டிஎஸ்கே பத்தி என்ன சொல்லணும்னா, கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான் அவரும். கிட்டத்தட்ட எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் be it singing, stage, mimicry or acting எல்லாத்துலேயுமே வந்து அது இப்போ எனக்கு எப்படின்னா அது தெரியுதோ தெரியலையோ முதல்ல தலையை நுழைச்சிருவோம், என்ன என்ன நடக்குதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது. பட் அது அது ஒரு பெரிய ஸ்பிரிட்னு நினைக்கிறேன். அந்த ஸ்பிரிட்டை வந்து கடைசி வரைக்கும் அந்த ஸ்பிரிட் வந்து அவருக்கு பெரிய ஈல்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் சரவணன் சரவணன் நான் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல முக்காவாசி நடிச்ச முக்காவாசி பேர் ஆடிஷன் எங்க டீ கடை என்ன பண்ணீங்க? ஏன்னா எங்க டீ கடையில கூடின எல்லாரும் தான் இந்த படத்துல மிக முக்கியமான பாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. ஆஹ் அந்த வகையில ஆஹ் நாங்க தினமும் பார்த்து பேசிக்கிற முகங்கள் சரவணன்ல இருந்து நிறைய நிறைய பேர் வந்து எல்லாம் ஒன்னா ஆரம்பத்துல இருந்து சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணதுல இருந்து இவங்க எல்லாம் எப்படி வந்திருக்காங்கிறது ரொம்ப, ஏன்னா அப்படியே சின்ன சின்ன வேஷம் பண்ணி தான் எல்லாருமே நானு எல்லாருமே அப்படிதான் வந்தோம். அந்த வகையில இந்த ஜேர்னியை பார்க்கறதுக்கே அவ்வளோ நிறைவா சந்தோஷமா இருக்கு. அப்புறம் ஆஹ் ஆஹ் யாரு விட்டா? இமான் சார். இமான் சார் வந்து நீங்க ஒன்- ஆஹ் நான் நான் வந்து அவர் ஒர்க் பண்ண படத்துல ஒரே ஒரு படம் தான், விஸ்வாசம் மட்டும் தான் நான் டயலாக் ரைட்டரா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பட் அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாங்ஸ், அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான சாங்ஸை வந்து நம்மளுக்கு ஆம், அப்- ஏன்னா ஒரு மெலடிங்கிறது வந்து இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப குறைஞ்சு போயிட்டு இருந்த நிலைமையில அதை அந்த பேலன்ஸை டில்ட் பண்ற ஒர்க் வந்து அ- அந்த அந்த வேலையை செய்யற ரொம்ப கம்மியான பேர்ல வந்து சார் இருக்காங்க. ஆஹ் நான் இன்னைக்கு நானும் ஸ்ரீயும் பேசிட்டு இருந்தபோது ஆஹ் புஷ்பவனம் குப்புசாமி சாரோட பெரிய ஃபேன் நான். ரொம்ப நாள் கழிச்சு அவர் வாய்ஸை கேட்கறது அவ்வளோ நிறைவா இருந்தது சார். ரொம்ப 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 நன்றி அவரை அக்னாலேஜ் பண்ணதுக்காக, ரொம்ப நாள் கழிச்சு அவரை திருப்பி கொண்டு வந்ததுக்காக. அண்ட் இந்த படத்தினுடைய அந்த இப்போ இன்னும் எத்தனை காலம்தாங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு ரெக்கார்ட் ஆன பிறகு ஆஹ் அந்த சமயத்துல வந்து ரெக்கார்ட் பண்ண உடனே எனக்கு போட்டு காமிச்சாப்புல விஷால். நான் அந்த சமயத்துலேருந்தே அந்த ப- நான் அந்த போட்டு காட்டின சமயத்திலே சொல்லிட்டு அந்த பாட்டு இட்டு அப்படின்னு. So super sir, brilliant. And இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் இவங்க வந்து ஆம், இவங்க இப்படி ஒரு கண்டென்ட் வந்து பேசிக்கா இதை சென்ஸ் பண்றதுக்கோ ஆர்எல்ஸ் இதை முகம் சுளிக்காம இது இது சொல்ல வர்ற விஷயத்தை கேட்கறதுக்கோ ஆஹ் ஒரு பெ- ஆஹ் நிஜமாவே ஒரு சென்சிபிலிட்டி தேவை. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்க தயாரிச்சதுக்காக. அப்புறம் ஒரு படம் தயாரிச்சது இல்லாம அதை விநியோகிக்கிற ஆஹ் ஒரு அது ஒரு பெரும் பொறுப்பு, பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து ஆஹ் இப்ப இல்ல, எ- எனக்கே மூணு படம் பண்ணியிருக்காரு சார். ரொம்ப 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 thanks sir, இந்த படத்தையும் நீங்க எடுத்து பண்ணதுல. ஆஹ் சார் எப்படின்னா அவங்க கம்பெனி சீல் விழுந்துருச்சுன்னா படம் ஹிட்டு, அவ்வளவுதான். ஸோ thank you sir, ரொம்ப நன்றி. அப்புறம் ஆஹ் தலைவர் arjun das அவர்கள். ஆஹ் அர்ஜுன் சார் வந்து நான் வந்து ஆஹ் இப்போ கைதி கைதி தான் முதல்ல பார்க்குறோம். பார்த்த உடனே நான் வந்து கைதி படத்தை தெலுங்குல டப் பண்ணும்போது நான் வந்து என் ஃப்ரெண்டு தான் ரைட்டரு. நான் அவன்கிட்ட கெஞ்சினேன், டேய் டேய், நான் ட்ரை பண்றேன்டா, நான் ப்ளீஸ்டா, நான் வந்து அவனுக்காக இந்த இந்த கேரக்டருக்கு நான் நான் டப் பண்றேன்டா அப்படின்னு சொல்லி. அவனா சொன்னா, நீ ஃபர்ஸ்ட் வாய்ஸ் டெஸ்ட் கொடு, உன்னால முடியுமான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. நானும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நானும் டம் கட்டி பார்க்குறேன், அந்த ரீச்சே பண்ண முடியல. ஸோ அப்போ நான் சொல்லிட்டேன், இல்லை நான் ஃபெயிலியர், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. But as a as an ஆர்டிஸ்டா நம்ம வந்து ஒரு ரோலை கையில் எடுக்கிறோம். பட் அந்த ரோலை ஓன் பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய சுப்ரீம் கான்ஃபிடன்ஸ் வேணும். அது ஃபர்ஸ்ட் படத்துலேயே எப்படி இந்த ஆளுக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு பயங்கர பெரிய ஆச்சரியம், எப்படி இதை பண்ணாரு அப்படின்னு. அண்ட் அதை தான் தட் நீங்க அதை தொடர்ந்து எல்லா படங்கள்லையும் இப்போ எல்லாரும் சொல்றாங்க, ஏய் அர்ஜுன் தாஸ்னா இப்படி தானப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டதுக்கு அப்புறம் அந்த பாக்ஸ்ல இருந்து வெளியில வந்து வேற ஒரு வேலையை செய்யறதுக்குமே ஒரு அதீதமான ஷியர் கான்ஃபிடன்ஸ் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இன்னும் இன்னும் நிறைய நிறைய தடவை வாய்த்து நிறைய வெரைட்டி ஆஃப் ரோல்ஸை பண்ணி இன்னும் நிறைய வெற்றிகளை குவிக்கணுங்கிறது மனசார சொல்றேன். உண்மையாலுமே ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் ஆஹ் சிவாத்மிகா, ஆஹ் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் சொல்றேன். ஆஹ் நான் இந்த பா பாடல்கள் பார்த்ததும் சரி, நான் நித்தமொரு வானத்துலையுமே சரி, ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கீங்க. அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி நான் உங்க அப்பாவினுடைய மிகப்பெரிய ஃபேன். அண்டு அப்புறம் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்திருந்த எல்லாருக்கும், ஸ்ரீல இருந்து, அக்பர் சார்ல இருந்து, அஹ் சந்துரு, அஹ் கார்த்திகேயன் மணி, சிபி சார், அஹ் அஹ் கா- அப்புறம் ஐயா ம- சண்முகப்பிரியன் ஐயா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், இப்போ கம்மிங் டு விஷால். அஹ் விஷால் வந்து இதோ இதே மாதிரி தான் அஹ் ஒரு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் செவன் எயிட்டா செவனாடா college two thousand eight two thousand எயிட்டில் நான் வந்து ஒரு ஸ்டேஜில் மிமிக்ரி பண்ணோம், ஸ்டேஜ் ஆர்டிஸ்டாக. எனக்கு பதிலாக நான் அந்த சமயத்தில் எனக்கு செமஸ்டர் இருந்தது, எனக்கு பதிலாக மிமிக்ரி பண்ண அஹ், அந்த அந்த ஸ்டேஜுக்கு போன அஹ், தலைவர் வந்து விஷால் தான். ஸோ அன்னையிலேருந்து ஆரம்பிச்சது. அப்புறமா எங்களுக்கு பெருசாக கான்டாக்ட் இல்லை. நான் வந்து அப்புறம் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டரா அப்புறம் ரைட்டரா அப்படி போன போது ஒரு நாள் டீ கடைக்கு வந்து இதை இதே மாதிரி தான் நின்னா. என்னடா அப்படின்னு கேட்டேன். நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னான். பட் அந்த சமயத்துல இருந்து த ஸ்ட்ரகிள்ஸ், அவன் அனுபவிச்ச ஸ்ட்ரகிள்ஸும் சரி, இங்க அவன் நிக்கிறதுக்கு என்னென்னலாம் அவன் கோத்ரூ பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்ததுல நான் ப- அவ்வளோ பெருமையா இருக்கு. தனி ஆளா இவ்வளோ பெரிய பேட்டில், நான் சொல்றது ஆஹ், இப்படி ஒரு சினிமா எடுத்து அரல்ஸ் இப்படி ஒரு சி- ஆஹ், இந்த சினிமாவை ஒரு பேப்பர்ல இருந்து ஆஹ், ஒரு சினிமாவா மாத்துனதுல இருந்து அவனோட கான்ஃபிடன்ஸும் அண்ட் அவனோட த- தைரியமும் எனக்கு ம- மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து நான் நான் இது சும்மா இதை மேடைக்காகலாம் சொல்ல, நான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதே இந்த பையன் பண்றா அப்படின்னு சொல்லி நான் இவனை பத்தி ரொம்ப பெருமையா, ஏன்னா எங்களுக்கு எங் நான் நான் மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இவன் வந்து எலிவலை மாதிரி ஏதாவது நோண்டிட்டே இருக்கான் பாரு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நிச்சயமா ஒரு பெருமையை போல. ஆஹ் இவங்க பெற்றோர்கள் வந்து எவ்வளவு பெருமை அடைவார்களோ அதுக்கு ஈக்குவலண்டா நானும் பெருமை அடைகிறேங்கிறதுல ஆஹ் எந்த பொய்யும் இல்லாம சொல்லிக்கிறேன். இந்த படம் இந்த படம் அது பேசின விஷயத்துக்காகவும் ஆஹ் அது வந்து ஆஹ் எ- எடுக்கப்பட்ட நேர்த்திக்காகவும் நிச்சயமா உங்க எல்லாருடைய ஆதரவும் பெறும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமா நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.